நன்மைகளின் நாயகனாம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையில் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் ரோமர் எட்டு இருபத்தி எட்டு. சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, தேவனிடத்தில் அன்பு கூறுவர்களாகிய நமக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. கர்த்தர் தான் நேசிக்கிற பிள்ளைகளுக்கு சகலத்தையும் அதினதின் காலத்தில் அழகாய் திட்டமிட்டு நேர்த்தியாய் யாவையும் செய்து முடிப்பார். சில நேரங்களில் அது தீமைக்கானது போல தெரியும், ஆனால் தீமைக்கல்ல, அதை நன்மைக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிறார். சில வேளைகளை நாம் யோசித்து சிந்தனை செய்வோம், இந்த குறிப்பிட்ட காரியம் அப்பொழுதே நடந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். சில வேளைகளில் கர்த்தர் நடத்துகின்ற பாதைகள் கடினமானதாக தெரியும். அவைகளின் மத்தியில் நாம் ஆண்டவரை எந்த அளவுக்கு நேசிக்கின்றோம், எந்த அளவுக்கு அன்பு கூறுகிறோம் என்பதை சோதிப்பதற்காகவே அப்படி செய்கிறார். ஆபிரகாமை பாருங்கள், கர்த்தர் நினைத்தால் வாலிப நாட்களில் ஒரு குழந்தை கொடுத்திருக்கலாம், அல்லது நடுத்தர வயதில் ஈசாக்கை கொடுத்திருக்கலாம். படைத்த ராஜாதி ராஜன் சர்வேஸ்வரன் ஆபிரகாமின் விசுவாசத்தை சோதித்தார். அதில் ஆபிரகாம் வெற்றி பெற்றான். நூறாவது வயதில் ஈசாக்கை கொடுத்தார். வயதான ஆபிரகாம், வயது சென்ற சாராள், படைத்த தெய்வம் அவர்களின் உடல் உறுப்புகளை வலிமையுள்ளதாய் மாற்றினார். இந்த அற்புத சாட்சியை அடிக்கடி வேதத்தில் வாசிக்கிறோம். ஈசாக்கை கொடுத்த பிறகு பலி செலுத்த சொல்லுகிறார். யோசிங்கள், நாம் அந்த இடத்தில் இருந்திருந்தால் நம்முடைய பதில் என்னவாக இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். ஆனால் ஆபிரகாமோ கர்த்தரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படிய காரணம் ஈசாக்கை விட கர்த்தர் பெரியவராக தெரிந்தார். கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவராக இருந்தபடினால்தான் கீழ்ப்படிந்து பலி செலுத்த சென்றார். தன் சொந்த மகனை ஏக சுதனை பலி செலுத்த சென்றார். பிறகு என்ன நடந்தது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரின் வாக்கை தட்டாமல் அசட்டை பண்ணாமல் இருந்ததினால் விசுவாசிகளின் தகப்பன் என்றும் வாக்குத்தத்தத்தின் பிள்ளை ஈசாக்கு என்றும் ஆபிரகாமின் தேவன் ஈசாக்கின் தேவன் என்றும் இன்றும் நாம் சூளுரைக்கின்றோம். ஆபிரகாமுக்கு தெரிகிறது கர்த்தர் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக செய்வார் என்று. நம்முடைய வாழ்வில் கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? சிலர் என் வாழ்வில் நடக்கிறதெல்லாம் எதிர்மறையாகவே நடக்கிறது, என்ன செய்வது என்று புரியவில்லை. கலங்காதே, திகையாதே, பதட்டப்படாதே. கர்த்தர் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக நடத்துவார். அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்வார். நன்மைகளின் நாயகன் எதையும் நன்மைக்கு ஏதுவாக செய்வார் என்று விசுவாசியுங்கள், நம்புங்கள். அதற்கு குறிப்பிட்ட நேரத்தை, காலத்தை, வயதை வைத்திருக்கிறார். ஏற்ற நேரத்தில் ஏற்ற காலத்தில் உனக்கான அற்புதம் நடக்கும், நன்மைகள் பயக்கும். கர்த்தர் பெரியவர், சர்வ வல்லவர், உண்மையுள்ளவர், வாக்குமாறாதவர். கரத்தில் அடங்கிரு, அவசரப்படாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயம் வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அதிசயமான காரியத்தை செய்வார். ஆமென்.